இன்றைக்கு நாலாவது நாள். நாளைக்கு வார்டு மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். 14ஆம் நம்பர் வார்டுக்கு மாற்றினா தான் அவங்கள ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடியாகும்னு சொல்லிச்சு. நம்ம பெரும் தெரியப்படுத்துவோம் எல்லாருக்கும் என்றதுக்காக தான் வீடியோ போட்டேன். நான் இவ்வளவு ஆதரவு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆப்ரேஷன் சொல்ல இல்லை. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் செவ்வாயும் வியாழனும் தான் கோபிசங்கர் சார் ஆப்ரேஷன் செய்கிறவராம். எல்லோரும் சும்மா அந்த ஃப்ராங்க் வீடியோ மாதிரி தான் போடுவாங்க, இனி வீடியோ போட மாட்டோம்னு சொல்லி. அதுக்கு தெரியும், ஆரம்பத்தில் சுவிஸ் அண்ணன் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தார் எனக்கு. யூடியூப் சேனல் ஒன்று சொல்லி ஒன்று இல்லாட்டில் இவ்வளவு சப்போர்ட் இவ்வளவு help வந்து கிடைச்சிருக்காது. எல்லாருக்கும் தனித்தனியாக வந்து நன்றி சொல்ல முடியலை. என்றாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து நன்றி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து help வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். என்ன நடக்குதுன்னு சொல்லி எல்லா விஷயமும் நான் பதிவிடுவேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. வணக்கம். இன்றைக்கு நான் வந்து இங்கே நாலாவது நாள் ஆயிட்டு. இந்த தையல் போடணும் இப்போ கொஞ்சம் காஞ்சிருக்கு. இதில் கண் தான் சிவந்தது கொஞ்சம் ஓகே. இப்போ கொஞ்சம் சிவப்படுபட்டிருக்கு. முதல் நல்லா சிவந்திருந்தது, இப்போ சிவப்படுபட்டிருக்கு. இந்த பக்கம் தான் கொஞ்சம் வீக்கம் இருக்குது. ஆப்ரேஷன் என்னன்னு சொல்ல இல்லை. வந்து என்ன டேட் ஆப்ரேஷன் சொல்ல இல்லை. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் செவ்வாயும் வியாழனும் தான் கோபிசங்கர் சார் ஆப்ரேஷன் செய்கிறவராம். வார வியாழன் அல்லதா அடுத்த செவ்வாய் வந்து ஆப்ரேஷன் செய்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ என்னத்துக்காகன்னு சொன்னால், அதிகமான ஆட்கள் வந்து கால் பண்ணி கதைச்சிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஆறுதல் இந்த நேரம் வந்து சப்போர்ட் பண்ணி ஆறுதலாக எடுத்து கதைச்சிருந்தீங்க. மேலே நிறைய பேர் எடுத்து கதைச்சிருந்தீங்க. எல்லாருக்கும் thank பண்ணணும். அதே நேரம் யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க. நேராக வந்து பார்த்து ஆக்களும் இருக்கணும், ஃபோன் பண்ணி கதைச்ச ஆக்களும் இருக்கணும். உங்களோட வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் நிறைய பேர் கதைச்சிருந்தாங்க. வீடியோ பார்த்து கதைச்சிருந்தாங்க. அவங்க முதல் சொன்னாங்க, வீடியோ பார்த்துட்டு நாங்கள் நினச்சோம் சும்மா எல்லோரும் சும்மா அப்படி போடுறது தானே, அதை மாதிரி தான் நினச்சிட்டு. ஆனால் பிறகு நான் வீடியோ கிளிக் பண்ணி பார்க்க உண்மையில் பிரச்சனைன்னு சொல்லி தான் அறிஞ்சேன்னு சொல்லிச்சுன்னா. அதே மாதிரி மலையகத்தில் இருந்தும் நிறைய பேர் கால் பண்ணி காய்ச்சிருந்தாங்க. மலையகத்தில் தெரியும், நான் கனால் மலையகத்தில் ரெண்டு வீடியோ போட்டதால் எனக்கு அங்கேயும் நிறைய உறவுகள் இருக்குது. அங்கே இருந்தும் கால் பண்ணி காய்ச்சிருந்தேன். உண்மையில் எல்லாருக்கும் thanks சொல்லணும். அதாவது ஃபேஸ்புக்லேயும் டிக்டாக்லேயும் யூடியூப்லேயும் வீடியோ போட்டேன். எனக்கு என்னென்னா கண் கலங்கி கொண்டிருக்கிறதால கொமெண்ட் ஒன்றும் படிக்க இல்லை. அதில் சும்மா லைக் இது மட்டும் பட்டனை மட்டும் தட்டினான். கொமெண்ட் படித்த நான் குறைவு. இப்போ கொமெண்ட் வந்திருக்கு, நான் படிக்கலை ஒரு கொமெண்ட்டும்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கண் கலங்கி கொண்டிருக்கால பெருசாக நான் வந்து ஃபோன் பார்க்குறது இல்லை. எவ்வளவு நித்திரை கொள்ளணுமோ அவ்வளோத்துக்கு நித்திரை கொள்கிறதான் கூட. இது எப்படி இருக்குது இப்போதைக்கு. எல்லாருக்கும் தனித்தனியாக வந்து நன்றி சொல்ல முடியலை. என்றாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து நன்றி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து. எனக்கு முதல் பவனீஷன், நான் முதல் அப்புச்சி உலகம் வந்து அவரோட யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன் அவர் நம்பர். அப்போ இருந்தே நான் இடையில ஒருக்கா சந்தித்து கதைச்சிட்டு தான் அப்போ தெரியும். அதோட நான் நேற்று வீடியோ போட்ட உடனே அப்புச்சி உலகம் அவர் எடுத்திருந்தார் பவனிஷன். நான் எனக்கு அப்புச்சி உலகம் தான் அவர்கிட்ட சேவையில் இருக்குது நம்பர் எடுத்து கதைச்சிருந்தார். அவர் உண்மையில் நான் எதிர்பார்க்கல. அதே மாதிரி வந்து விதுரோட்டு எடுத்து காய்ச்சிருந்தார். அவர் மட்டும் எல்லாரும் எடுத்து ஆறுதல் வார்த்தை சொல்லியிருந்துச்சு. உண்மையில சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே வராட்டிலும் ஃபோனில் எடுத்து கதைக்கிறாங்கன்றது இது சந்தோஷமாக இருந்துச்சு. மற்றது என்ன, நிறைய யூடியூபர்ஸ் ஜஃப்னா பாலா, மற்றது ட்ராவல் வித் டிடி இன்றைக்கு வந்துருந்துச்சு. அதே நேரம் தர்மா, ஜஃப்னா தர்மா அவன் மாமா வந்து அவங்கள வச்சிருக்கிறார் ஜஃப்னா தர்மா. அப்போ வந்திருந்தார். இப்போ அவங்க நிற்கிறார் அதில். அவர் அவர்கிட்ட மாமா வந்து வச்சிருக்கிறால அவரும் இப்போ இங்கே ஹாஸ்பிட்டலில் அடிக்கடி நிற்கக்கூடிய இருக்குது. அவர் இங்கே தான் நிற்கிறார் இப்போதைக்கும். அந்த மாதிரி வந்து ராஜ் வியூன்னு சொல்லி அந்த அண்ணா வந்து அண்ணாவை தம்பியாக தெரியலை. அவர் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க முன்னம் வந்து என்னோட எடுத்து கதைப்பார். ஒருக்கா நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு ஆள் நேற்று என்னை தேடி வந்திருந்தார். உண்மையில் அந்த அவருக்கும் வந்து நன்றி சொல்லணும். மற்றது என்ன ஃப்ரெண்டு தனுஷன் தெரியும், கட்சி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன், அவரும் வந்திருந்தார். வந்து இன்றைக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே நேரம் நான் கடைசியாக வந்து லிங்கா ஃபேஷன் வீடியோ தான் ப்ரொமோஷன் வீடியோ எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போ நேற்று வந்திருந்தார் லிங்கா ஃபேஷன் மேனேஜர் வந்திருந்தவர். நேற்று வந்து அந்த ப்ரொமோஷன் வீடியோக்கான அந்த பேமெண்ட் தந்திருந்தார். அவர் முதல் நான் கண்டிக்கு போய்க்க சொன்னார், ஏன் தம்பி இவ்வளோ தூரம் நீங்கள் போகிறீங்கள், ட்ராவல் பண்ணுறது கவனம்னு சொன்னார். நான் கேட்கல அந்த நேரம் யோசிக்கல இதை பற்றி. கடைசியாக இப்போ அவர் வந்து அதான் சொன்னார், நான் சொன்னேன் தானே தம்பி நீங்கள் ஏன் கேட்காம போனீங்க, நாங்கள் ஆக்சிடென்ட் பட்ட இடத்துக்கு பக்கத்தில் தான், பக்கத்து ஒழுங்கையெல்லாம் நான் வீடாம். நான் வேலைக்கு வரைக்குள்ள கடைக்கு வலிக்கிட்டு வரைக்குள்ள மோட்டர் பைக்கில் நின்றதை கண்டேன். நான் அது நீங்களும் நான் நினைக்கல. பிறகு நான் கேள்விப்பட்ட அப்புறம் தான் நீங்களும் சொல்லி தெரியுமென்னு சொல்லியிருந்தார். அது மாதிரி அடுத்தது வந்து எங்களோட வெளிநாட்டு உறவுகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையில் இந்த ஃபோன் வந்து தந்தது சுவிசன் தான். எல்லாருக்கும் தெரியும், ஆரம்பத்தில் சுவிசன் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தார் எனக்கு. சுவிசன்னா எடுத்து காய்ச்சிருந்தார். அதே நேரம் சுவிசன்னாட மச்சான் சுதா அண்ணா எடுத்து காய்ச்சிருந்தார். மற்றது பாபு அண்ணா இன்னும் எடுக்கையில் எடுப்பார் எப்படியும், அவர் பிஸியாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
எனக்கு இந்த ஃபோன் நான் இந்த வீடியோ எடுக்கக்குள்ளேயே உலக காலம் முந்தி நான் வந்து கோப்ரோ கேமரா வச்சு எடுக்கிறது, எடுத்துகிட்டு போய் வீட்டை போய் தான் பிசியில் எடிட் பண்ணி இது போடுறது, வீடியோ போடுறேன் நான். ஆனால் அந்த ஃபோன் வந்த அப்புறம், அந்த ஐஃபோன் வந்த அப்புறம் தானே எனக்கு இதுலேயே எடிட் பண்ணி இதுலேயே போஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. நான் உலக காலம் வீடியோ வந்து போடுறேன்னு சொன்னால் அந்த ஃபோனில் தான் இப்போ எடுத்து போடுறது. அதுக்கு முழு காரணம் வந்து சுவிசண்ணா தான். அவர் தான் ஃபோன் தந்து help பண்ணியிருந்தவர். அது நான் எப்போவும் அதை மறக்க மாட்டேன். அதோட கலாக்கா வந்து அவள் சொல்கிறவ எப்போவுமே வந்து என்னை தம்பின்னு தான் சொல்கிறவ. அப்போ அவளோட கலாக்காட ஹஸ்பண்ட் வந்து கண்டுட்டு வீடியோ பார்த்துட்டு உங்களோட தம்பின்னு நீங்கள் சொல்லுவீங்க யூடியூப் தம்பின்னு, அவர் தான் அப்படி ஆக்சிடென்ட் பட்டிருக்கிறாருன்னு சொல்லி வீடியோ ஒன்று பார்த்தோன்னு சொல்லத்தானே அவள் டக்குன்னு வேலையில் நின்றவாவாம். அவள் உடனே 10 நிமிஷம் லீவை கேட்டுட்டு வந்து வீடியோ பார்த்தவான்னு சொன்னான். எல்லோரும் வீடியோ பார்த்து சரியாக கவலைப்பட்டு போச்சுன்னா நான் என்னடா தெரியப்படுத்தணும் எல்லாருக்கும் என்று தான் போட்டது. மற்றது தெரியும் என்னன்னு சொல்கிறது. இப்போ இனி வந்து என்ன மாதிரி வீடியோ போட போகிறோன்றது பெரிய பிரச்சனை தான். அது ஒரு இக்கட்டான நிலை. வேண்டாம் ஒலிம்பியா நடக்கல இருக்கைக்குள்ள என்ன மாதிரி வீடியோ போட போகிறோன்னு தெரியாத பிரச்சனையாக தான் இருக்குது. அப்போ ஓகே சரி நான் தெரியப்படுத்துவோம் எல்லாருக்கும்ன்றதுக்காக தான் வீடியோ போட்டேன். நான் இவ்வளோ ஆதரவு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. கனடாவில் வந்து கலாக்கா அவள் சொன்னால் ஏதாவது help பண்ண கேளுங்க தான் செய்கிறேன்னு சொன்னான். உண்மையில அவள் இப்போவும் எனக்கு முதல்ல உதவி வீடியோக்கெல்லாம் வந்து help பண்ணியிருக்கிறா தெரியும். அதால் எனக்கு நான் சொன்னேன் தேவைப்பட்டா நான் கேட்குறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை காய்ச்சிருந்தாங்க. அதே மாதிரி லண்டன்லேருந்து எனக்கு அண்ணா கதைக்கிறவர் பேர் வந்து சிவகந்தராஜான்னு சொல்லி லண்டன்லேருந்து அவரும் எடுத்து கதைப்பார். அப்போ அவரும் இந்த இதுக்கு எடுத்து காய்ச்சிருந்தார். வந்து பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு உண்மையில அத்தனை பேருக்கும் thanks. அதேமாதிரி ஜேம்ஸ் அண்ணா நோர்வேல இருக்கார். அவர் மிஸ் கால் அடித்தார். நான் வந்து டேட்டா ஆஃப் பண்ணியிருக்கிறதால நிறைய பேருக்கு வந்து என்னை கண்டெக்ட் பண்ணி கதைக்கலாமல் போயிட்டு அதான் பிரச்சனை. நான் அப்புறம் டேட்டா ஆன் பண்ணின டைம் தான் கதைக்கக்கூடியா இருந்தது. டேட்டா ஆஃப் பண்ணி வச்சதால் கதைக்கிறது பெரிய ஒரு பிரச்சனை. நான் இப்போ ஃபோன் சார்ஜ் போடணுன்றதால வந்து டேட்டா ஆஃப் பண்ணி தான் வைக்கிறது. அதுமாதிரி சொந்தக்காரனும் எடுத்திருந்தாங்க. அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிற சொந்தங்கள் எடுத்து கதைச்சி இருந்துச்சுன்னா வீடியோ போட்டது அதை பார்த்து தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சது நான் இப்படி இருக்கேன்னு சொல்லி. மற்றபடி தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டதெல்லாம் ஊர்லேயே தெரியும் இப்படி இருக்கேன்னு சொல்லி. நண்பன் மற்ற நிஷாந்த் சொல்லி அப்படி நிறைய பேர் சின்னதுலேருந்து படித்தவங்க என் ஃப்ரெண்ட் கதைச்சிருந்தவ. அதேமாதிரி மலையகத்தில் இருந்தது தெரியும் அஷானி இந்த ஊரில் அங்கே இருந்து நாயப்பனையிலேருந்து எடுத்து காய்ச்சிருந்தாங்க. அதேமாதிரி அஷானியின் அப்பா எடுத்தார், அம்மா எடுத்து காய்ச்சிருந்தாங்க. அஷானி வந்து முதலாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வராங்களாம், ஏதோ ப்ரோக்ராம் எல்லாம் வராங்கன்னு சொல்லி. அப்போ அதுக்கு எடுத்து காய்ச்ச இடத்துல தான் நான் இப்படி ஆக்ஷன் பட்டிருக்கேன்னு தெரியும். அது நான் ஆக்ஷன் பட்டு வீடியோ போட முன்னமே எடுத்து காய்ச்சபடியாக அப்போ தான் தெரிஞ்சு. அப்புறம் அவங்க அஷானியின் அம்மா எடுத்து காய்ச்சிருந்தவ முதலாம் தேதி அஷானி யாழ்ப்பாணம் வராங்களான்னு சொல்லி அப்போ தாங்கள் வந்து இங்கே பார்க்குறோம்னு சொல்லியிருந்தேன்.
நாயப்பனையில் மற்ற கமல் சார் எடுத்து காய்ச்சிருந்தார். கமல் சார் வீடியோ பார்த்துட்டு முதல்ல அவர் பெருசாக யோசிக்கல, சும்மா எல்லோரும் சும்மா அந்த ஃப்ராங்க் வீடியோ மாதிரி தான் போடுவாங்க, இனி வீடியோ போட மாட்டோம்னு சொல்லி. அப்படி நானும் ஃப்ராங்க் வீடியோ போடுறேன்னு தான் நினச்சி அவர் நினச்சார். நான் பிறகு ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்த்தேன். பிறகு கொமெண்ட் போட்டிருந்தேன், எனக்கு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிடலாம்னு சொல்லி எல்லாருக்கும் thank பண்ணி ஒரு கொமெண்ட் போட்டிருந்தேன். அதை போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு தான் கமல் சாரோட ஒய்ஃப் வந்து பார்த்துட்டு நான் மிஸ் வந்து என்னடா thanuran இப்படி போஸ்ட் போட்டிருக்கேன், ஏதோ பிரச்சனை போட்டு எடுத்து கதைங்கன்னு சொல்ல தானே அப்போ எடுத்து காய்ச்சிருந்தேன். அப்போ தான் நான் கமல் சாருக்கு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதை மாதிரி வந்து அந்த தோழி சுஜின்னு சொல்லி அந்த அக்கா ஒரு ஆள், நான் பழக்கம் இல்லை, பட் அந்த கடையில் உடுப்பு கடை ப்ரொமோஷன் வீடியோ அவங்க செய்கிறவா. அப்போ நானும் இப்போ ரீசெண்டாக வந்து உடுப்பு கடை வீடியோ ப்ரொமோஷன் செய்கிறதால அவள் பார்த்துருக்கிறா போலருக்கு. அவவும் வந்து எனக்கு யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தவா. உண்மையில் அவங்களுக்கும் நன்றி சொல்லணும். கந்தானில் இருக்கிற அண்ணன் ஒரு ஆள் அந்த அங்கே ஒரு மியூசிக் அதாவது இசையமைப்பாளராக வரணும்னு சொல்லி ஒரு ஆள் வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அவங்களோட அப்பா எடுத்து கதைச்சிருந்தார் கந்தான். அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார். கல்வி காசன்னு சொல்லி அவர் அந்த அண்ணா எடுத்து காய்ச்சிருந்தார். அந்த அக்காவும் எடுத்து காய்ச்சிருந்தார், அவங்களோட ஒய்ஃபும் எடுத்து காய்ச்சவா. அதே மாதிரி யூடியூப்பில் வந்து சந்தனேஷின் தம்பியும் எடுத்தவர், சந்தனேஷும் எடுத்தவர். எடுக்கிற டைம் வந்து நான் டேட்டா ஆஃபில் இருந்தபடியே எடுக்கலை. மற்ற நான் சில நேரம் வந்து டேப்லெட் போட்டுட்டு நல்லா தூங்கிடுவேன். தூங்கினா எல்லாம் சொல்லி நான் வீடியோ இது சாரி தூங்கினா எல்லாம் வந்து நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், சைலண்ட் போட்டு நான் படுத்துருவேன். என்ன ஃபோன் எடுத்து கதைக்க கதைக்க டிஸ்டர்பாக இருக்கும். அதால் எனக்கு ரெஸ்ட் இப்போ வேணும், இப்போ சரியாக ஓய்வு வேணுன்றதால நான் வந்து ஃபோனை வந்து சைலண்டில் போட்டுட்டு படுத்துடுவேன். யூடியூப் சேனல் ஒன்று சொல்லி ஒன்று இல்லாட்டில் இவ்வளவு சப்போர்ட் இவ்வளவு help வந்து கிடைச்சிருக்காது. இந்த யூடியூப் சேனல் ஒன்று இருக்கிறபடியாக தான் வந்து இவ்வளவு பேர் இப்போ சொந்தம்னு சொன்னால் கூட கஷ்டத்தில் வந்து இருக்கைக்குள்ள யாரும் வருவாங்கன்னு தெரியலை. இந்த யூடியூப் சேனல் ஒன்று இருக்கிறதால எனக்கு நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்கு. அதுதான் எனக்கு மேலே சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொன்னால், வெளிநாட்டிலையும் சரி அல்லது எங்களோட இங்கே இலங்கையிலையும் சரி நிறைய பேர் எடுத்து கால் பண்ணி காய்ச்சிருந்தாங்க. எனக்கு தெரியாதவங்களே இருக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் எல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து நான் thank பண்ணணுமே சொன்னால் தனித்தனியாக வந்து thank பண்ணலால நான் இன்னும் கொமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணல. ஃபேஸ்புக்லேயும் நிறைய கமெண்ட், டிக்டாக்லேயும் வந்து நிறைய கமெண்ட் எல்லாம் வந்தது. நான் அதை வந்து பெருசாக ஒன்றும் பார்க்கல. என்னென்னு சொன்னால் கண் கலங்கி கொண்டிருக்கும் ஃபோன் எடுன்னு பார்த்தா அதை நான் பெருசாக பார்க்குறேல. அதால் கொமெண்ட்டுக்கு ஒன்றும் ரிப்ளை பண்ண இல்லாமல் கிடக்குது. சரி பார்க்கலாம். இன்றைக்கு 4வது நாள். நாளைக்கு வார்டு மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். 14ஆம் நம்பர் வார்டுக்கு மாற்றினா தான் அங்கால ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகும்னு சொல்லிச்சு. நம்ம பெரும்பாலும் 14ஆம் நம்பர் வார்டுக்கு மாற்றினா அடுத்த வியாழக்கிழமை இல்லை அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து ஆப்ரேஷன் நடக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கை வந்து இப்போ ஓகே, கொஞ்சம் வத்திட்டுது. இப்போ கை மடிக்கக்கூடிய கிடக்குது வந்து லைட்டாக தான் வீக்கம் இருக்குது, மற்ற கை வத்திட்டுது. கால் வந்து இப்போ அவ்வளோத்துக்கு நோண்டு இல்லை. இப்போ ஓகே, டேப்லெட் எல்லாம் தாரபடியாக ஓகேயா இருக்குது. என்றாலும் என்ன நிமிந்து தான் படுக்கணும். வந்து வீட்டை நாங்கள் நிமிந்து படுக்க, நாங்கள் பழமையாகி வந்து நாங்கள் குப்புற படுத்து தான் பழக்கம். அதால் நிமிந்து பழக்க எப்படி நிமிந்து படுக்க போகிறோன்னு தான் நான் முதல் யோசித்தேன். என்றாலும் அது டேப்லெட் போட்டதால் ஆட்டோமேட்டிக்காக நித்திரை வந்து நித்திரை கொள்ளக்கூடிய கிடக்கு. அத்தனை பேர்ட்ட பேரும் நான் சொல்லிக்க நினைக்கிறேன். யாராச்சும் உங்களோட பேர் வந்து சொல்லலை அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நான் யாரும் மறந்துருப்பேன்னு தெரியலை. ஞாபகம் வந்து அத்தனை பேரும் சொல்லியிருக்கிறேன். கால் பண்ணி கதைச்சவங்க எல்லாருக்கும் thanks. மற்றது நான் பார்ப்போம் இனி எப்போ ஆப்ரேஷன் செய்து என்னமேன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுவேன் வீடியோவில். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நான் முதல் போட்ட வீடியோ எவ்வளோத்துக்கு வைரல் ஆகும்னு நான் யோசிக்கலை. நல்ல ரீச் கொடுத்தது, நல்ல சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் ஆதரவு தந்தீங்க. கால் பண்ணி கதைச்சு சொன்னீங்க, என்ன help பண்ணாலும் கேளுங்க தம்பின்னு சொன்னீங்க. நான் சொன்னேன் இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் கண்டிப்பாக வந்து help வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன், என்ன நடக்குதுன்னு சொல்லி எல்லா விஷயமும் நான் பதிவிடுவேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. அவங்க தான் காரணமாக இருந்தது. நான் என்ன நிருஜன் நான் மறந்துட்டேன். நிருஜன் அண்ணா வந்திருந்தார். அவர் தான் இந்த சேனல், இந்த யூடியூப் சேனல் ஆரம்பத்துக்கு அடித்தளமிட்டதே நிருஜன் அண்ணா நான் சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், நிருஜன் அண்ணா வந்து தினக்குரல் பேப்பரில் தினக்குரல் பேப்பரில் வந்து அவர் என்ன சொல்கிறது, டிசைனர்னு சொல்கிறதுல அது லே அவுட் டிசைனர்னு சொல்கிறது. அது லே அவுட் டிசைனர்னு சொன்னால் அந்த பேப்பர் வந்து செட் பண்ணுறது, என்னென்ன மாதிரி எங்கெங்கே நியூஸ் வரணும்னு சொல்லி பதிவிடுறது. அந்த லே அவுட் டிசைனராக இருக்கிற நிர்ஜன் அண்ணா அவர் போட்ட ஒரு பலாலி காணி விடுவிப்பு அந்த நியூஸை பார்த்து தான் நான் வீடியோ எடுக்க போனேன். அங்கே போய் தான் வீடியோ எடுத்து அந்த ஒரே நாளில் என் வீடியோ வைரல் ஆகி தான் என் சேனல் மொனிடேஷன் ஆனது. 4 நாளில் மொனிடேஷன் ஆனது. அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தது. உண்மையில நிர்ஜன் அண்ணா நான் மறக்க மாட்டேன். அவரும் வந்திருந்தார், வந்து பார்த்து கதைச்சிருந்தார் நிர்ஜன் அண்ணாவும். அதே மாதிரி வந்து என் அந்த முதலாவது வீடியோ நான் எடுக்கிறதுக்கும் என் கேமராவுக்கு பின்னுக்கு இருந்ததும் அந்த கேர்ள் தான். இப்போ வரைக்கும் வந்து என்னை ப்ரொமோஷன் வீடியோக்கெல்லாம் வந்து வாரவங்க help பண்ணுவாங்க. உண்மையில் அவங்க கண்டிப்பாக வந்து யாருன்னு சொல்லுவேன். நான் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து அறிமுகப்படுத்துவேணும்னு நான் யோசிக்கலை. ஆனால் அறிமுகப்படுத்துவேன். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அறிமுகப்படுத்துகிற நல்லதில்லை. நான் பிறகு காலப்போக்கில் வந்து யார் அவங்க என்ன மாதிரி அறிமுகப்படுத்துவேன். பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. கொமெண்ட் பண்ணல, தனித்தனியாக வந்து கொமெண்ட் பண்ணலைன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற அவ்வளோ பேருக்கும் நன்றி சொல்ல முடியாது தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். பார்க்கலாம். நான் வந்து இனி ஆப்ரேஷன் செய்துட்டாங்கன்னு சொன்னால் அடுத்த காணொலி பதிவிடுவேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.